நீங்கள் இணைந்திருப்பது தமிழ் கதிரின் இரவு நேர பிரதான செய்திகளோடு. முதலில் தலைப்புச் செய்திகள். முல்லைத்தீவு மனித படுகொலை அகழ்வு மீண்டும் ஆரம்பம். அம்பாந்தோட்டையில் பெண்ணின் கருப்பையில் 15 கிலோ கட்டி அகற்றல். தமிழரசின் பெருந்தலைவருக்கு யாழில் அஞ்சலி. வடமராட்சியில் விசேட சுற்றிவளைப்பு, 6 பேர் கைது. கோர விபத்து, ஒருவர் பலி, பலர் படுகாயம். மின்னல் தாக்கி விவசாயி உயிரிழப்பு. முல்லைத்தீவு கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்வின் மூன்றாம் கட்ட பணிகள் இன்று முதல் மீள ஆரம்பிக்கப்படவுள்ளது. கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி தொடர்பான வழக்கு இன்று மீண்டும் ஆரம்பிக்கப்படவுள்ள நிலையிலேயே மூன்றாம் கட்ட அகழ்வு பணிகள் இன்று ஆரம்பமாகியுள்ளன. முல்லைத்தீவு சட்ட வைத்திய அதிகாரி ஆகியோரின் கண்காணிப்புடன் தொல்லியல் துறை பேராசிரியர் ராஜ் சோமதேவ தலைமையிலான குழுவினரால் குறித்த மனித புதைகுழியில் 2 கட்டங்களாக அகழ்வாய்வு மேற்கொள்ளப்பட்டது. இவ்வாறு இடம்பெற்ற அகழ்வாய்வுகளின்படி இதுவரையில் குறித்த மனித புதைகுழியிலிருந்து 40 மனித எலும்புக்கூட்டு தொகுதிகளும் தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பின் போராளிகள் பயன்படுத்தும் இலக்கத்தகடுகள், துப்பாக்கிச் சன்னங்கள், உடைகள் உள்ளிட்ட பல தடய பொருட்களும் மீட்கப்பட்டிருந்தன. இரண்டாம் கட்ட அகழ்வாய்வின் போது குறித்த மனித புதைகுழி வளாகம் விசேட ஸ்கேன் கருவியினால் மேற்கொள்ளப்பட்ட ஆய்வின் போது முல்லைத்தீவு கொக்குளாய் பிரதான வீதியின் கீழ்ப்பகுதியிலும் பல மனித எச்சங்கள் இருப்பதும் கண்டறியப்பட்டிருந்தது. எனினும் குறித்த மனித புதைகுழி அகழ்வாய்வுக்காக ஒதுக்கப்பட்ட நிதி ஒதுக்கீடுகள் நிறைவடைந்தமையால் அகழ்வாய்வு பணிகள் தற்காலிகமாக இடைநிறுத்தப்பட்டிருந்தது. எனினும் கொக்குத்தொடுவாய் மனித புதைகுழி அகழ்விற்கான நிதி ஒதுக்கீடுகள் மீளவும் கிடைக்கப்பெற்றுள்ள நிலையில் இன்று முதல் மீளவும் அகழ்வாய்வுகள் மேற்கொள்ளப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் தாயொருவரின் வயிற்றில் 15 கிலோகிராம் கட்டியொன்று வெற்றிகரமாக அகற்றப்பட்டதாக சத்திர சிகிச்சையை மேற்கொண்ட மகப்பேற்று மருத்துவர் சமந்த சமர விக்ரமசிங்க தெரிவித்தார். வீரகட்டிய பிரதேசத்தில் வசிக்கும் 38 வயதினையுடைய ஒரு பிள்ளையின் தாய் ஒருவருக்கு நேற்று காலை இந்த சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது. இது தொடர்பில் மருத்துவர் சமந்த சமரவிக்ரம தெரிவிக்கையில், 2 உதவி வைத்தியர்கள், ஒரு மயக்கவியல் நிபுணர் மற்றும் 3 தாதிகள் அடங்கிய குழுவினால் இந்த சத்திர சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டது.
பல ஆண்டுகளாக அவரது வயிறு படிப்படியாக வீங்கி வருவதால் அவருக்கு பல்வேறு மருத்துவர்களால் சிகிச்சை அளிக்கப்பட்டது. ஆனாலும் அவரை குணப்படுத்த முடியவில்லை. தொடர்ந்து அம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலைக்கு வந்து மகப்பேறு மற்றும் மகப்பேறு வைத்திய நிபுணரை சந்தித்தார். ஏனெனில் அவரது வயிறு பாரம் தாங்க முடியாமல் நீண்டு கொண்டிருந்தது. அவரது உடல்நிலை சரியாக கண்டறியப்பட்டு உடனடியாக அறுவை சிகிச்சை மேற்கொள்ளப்பட்டதாக சிறப்பு மருத்துவர் சமந்தா சமரவிக்ரம தெரிவித்தார். இந்த நோயொரு நார்த்திசுக்கட்டி நோய் என்றும் திசுக்கள் வீக்கம் மற்றும் முடிச்சு காரணமாக இந்த நிலைமை ஏற்படுவதாகவும் மருத்துவர் குறிப்பிட்டுள்ளார். இன்னும் சில நாட்களுக்கு உரிய சிகிச்சை பெறவில்லை என்றால் அவர் உயிரிழந்திருப்பார் என்றும் மருத்துவர் சமந்தா சமரவிக்ரம தெரிவித்தார். இலங்கை தமிழரசுக் கட்சியின் பெரும் தலைவரும் திருகோணமலை மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினருமான மறைந்த ரா. சம்பந்தனது பூதவுடல் யாழ்ப்பாணத்திலுள்ள தந்தை செல்வா கலையரங்கில் இன்று அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. விசேட விமானம் மூலம் யாழ்ப்பாணத்திற்கு கொண்டுவரப்பட்ட ரா. சம்பந்தனின் பூதவுடல் கார் மூலம் யாழ்ப்பாணம் மாட்டின் வீதியிலுள்ள இலங்கை தமிழரசுக் கட்சியின் தலைமை அலுவலகத்திற்கு எடுத்துச் செல்லப்பட்டது. இதன்போது அன்னாரின் பூதவுடலுக்கு இலங்கை தமிழரசுக் கட்சியின் கொடி போர்த்தப்பட்டு மாலை அணிவித்து அஞ்சலி செலுத்தப்பட்டது. இதனைத் தொடர்ந்து யாழ்ப்பாணம் தந்தை செல்வா கலையரங்கிற்கு கொண்டு செல்லப்பட்ட ரா. சம்பந்தனின் பூதவுடல் இன்று மாலை 4 மணி வரை அஞ்சலிக்காக வைக்கப்பட்டிருந்தது. இதேவேளை காலஞ்சென்ற இலங்கை தமிழரசுக் கட்சியின் சிரேஷ்ட தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான ரா. சம்பந்தனின் இறுதிக்கிரியைகள் எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை திருகோணமலையில் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. வடமராட்சி கிழக்கு குடத்தனை பகுதியில் இன்று அதிகாலையிலிருந்து மருதங்கேணி போலீசார் மற்றும் இராணுவத்தினர் மேற்கொண்ட சுற்றி வளைப்பில் 6 பேர் கைது செய்யப்பட்டுள்ளனர். கைது செய்யப்பட்ட அனைவரும் பல்வேறு குற்றச் செயல்களுடன் தொடர்புபட்டவர்கள் என்றும், குறிப்பாக வாள்வெட்டில் ஈடுபடுதல், மக்களை மிரட்டுதல், சட்டவிரோத கசிப்பு உற்பத்தி விற்பனை நடவடிக்கைகளில் ஈடுபட்டவர்கள் என்றும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மொனராகலை எத்திமலை போலீஸ் பிரிவிற்குட்பட்ட பகுதியில் விவசாயி ஒருவர் மின்னல் தாக்கி உயிரிழந்துள்ளார். வயலொன்றில் வேலை செய்து கொண்டிருந்த விவசாயி மின்னல் தாக்கி நேற்று உயிரிழந்துள்ளார். வயலில் வேலை செய்து கொண்டிருக்கும் போது கடும் மழை காரணமாக அருகிலிருந்த மரம் ஒன்றிற்கு அடியில் நின்று கொண்டிருந்த போது மின்னல் தாக்கி காயமடைந்த நிலையில் எத்திமலை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பின்னர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சாவகச்சேரி ஆதார வைத்தியசாலையில் பணியாற்றும் வைத்திய அதிகாரிகள் இன்று காலை முதல் தொழிற்சங்க போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர். புதிதாக நியமிக்கப்பட்டுள்ள வைத்திய அத்தியட்சகரை இடமாற்ற கோரியே குறித்த போராட்டம் இடம்பெற்றது.
சிலாபம் கொழும்பு பிரதான வீதியில் மாதம்பே இரட்டைக்குளம் பகுதியில் இடம்பெற்ற விபத்தில் ஒருவர் உயிரிழந்துள்ளதுடன் 15 பேர் காயமடைந்துள்ளனர். குறித்த விபத்து இன்று காலை இடம்பெற்றுள்ளது. லொரியொன்றும் இலங்கை போக்குவரத்து சபைக்கு சொந்தமான பஸ் ஒன்றும் மோதியே குறித்த விபத்து இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்தில் காயமடைந்தவர்கள் சிகிச்சைக்காக வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். அனுராதபுரம் தலாவ பகுதியில் மதுபான விற்பனை நிலையம் ஒன்றை சோதனை செய்த தலாவ போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரியை சிலர் கூரிய ஆயுதத்தால் தாக்கியுள்ளனர். குறித்த சம்பவம் நேற்று இடம்பெற்றுள்ளது. தாக்குதலில் காயமடைந்த போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி சிகிச்சைக்காக அனுராதபுரம் போதனா வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளார். தாக்குதல் நடத்திய சந்தேக நபர் உட்பட 5 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். அகில இலங்கை கிராம உத்தியோகஸ்தர் சங்கத்தினர் முன்னெடுத்துள்ள சுகயீன விடுமுறை போராட்டம் இன்றும் தொடர்கிறது. சம்பள கொடுப்பன உள்ளிட்ட சில கோரிக்கைகளை முன்வைத்து அகில இலங்கை கிராம உத்தியோகஸ்தர் சங்கத்தினர் தொழிற்சங்க நடவடிக்கையினை முன்னெடுத்துள்ளனர். எவ்வாறாயினும் தங்களது கோரிக்கைகளுக்கு உரிய தரப்பினரிடமிருந்து சாதகமான தீர்வு கிடைக்கவில்லை என அகில இலங்கை கிராம உத்தியோகஸ்தர் சங்கத்தின் பிரதம செயலாளர் தெரிவித்துள்ளார். கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபராக எஸ். முரளிதரன் இன்று தனது கடமைகளை பொறுப்பேற்றுள்ளார். கிளிநொச்சி மாவட்ட அரசாங்க அதிபராக கடமையாற்றிய ரூபவதி கேதீஸ்வரன் ஓய்வு பெற்ற நிலையில் மேலதிக அரசாங்க அதிபராக பணியாற்றி வந்த எஸ். முரளிதரன் பதில் அரசாங்க அதிபராக பணியாற்றி வந்தார். இந்நிலையில் நேற்று பிரதமர் தினேஷ் குணவர்த்தன அரச அதிபர் நியமனத்தினை வழங்கியிருந்தார். 2026ஆம் ஆண்டில் தமிழகத்தில் இடம்பெறவுள்ள சட்டமன்ற தேர்தல் தொடர்பிலான கூட்டணி பேச்சுக்கள் தற்போது ஆரம்பித்துவிட்டன. இதுவரை காலமும் திராவிட கட்சிகள் மற்றும் தேசிய கட்சிகளுடன் கூட்டணி இல்லை என்ற நிலைப்பாட்டிலேயே நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் பயணித்திருந்தார். என்றாலும் 2026இல் கூட்டணியொன்றை அமைப்பது தொடர்பில் சீமானும் விஜயும் அண்மைய நாட்களாக பேச்சுக்களில் ஈடுபட்டு வருவதாக தமிழக ஊடகங்கள் செய்திகளை வெளியிட்டு வருகின்றன. தமிழ் தேசிய கருத்தியலில் பலமான இளைஞர் பட்டாளத்தை தம்பக்கம் சீமான் ஈர்த்துள்ள நிலையில் விஜய்க்குள்ள செல்வாக்கு மற்றும் இளைஞர்கள் பலத்தினூடாக இருவரும் இணைந்தால் அது திமுகவுக்கு பாதிப்பாக அமைய அதிக வாய்ப்புகள் உள்ளதாகவும் தமிழக அரசியல் ஆய்வாளர்கள் தெரிவிக்கின்றனர். இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. மேலதிக செய்திகளை எமது இணையதளமான www.tamilkathir.com என்ற இணையதளத்தில் பார்வையிடலாம். அத்துடன் உடனுக்குடன் செய்திகளை காணொலி வடிவில் அறிந்து கொள்ள எமது யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள்.